Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரே பலன், அதாவது சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இருக்கிறதுலே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறார். இந்த சனி பெயர்ச்சி பாருங்க, வரக்கூடிய மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் பதிவு தான். இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற அம்மன் அருள் டிவில நிறைய எனக்கு நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, மேசராசிக்காரங்க ரொம்ப தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் மேசராசிக்கு அதிகமா எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த ராசியில யார் உச்சமாகிறார்? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் மேசராசிட்டு அதிகமா இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க இந்த மேசராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுடைய அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். வேகமாக ஒரு வேலை கொடுத்தா அதை ஃபாஸ்டா முடிக்கணுங்கிற சிந்தனை தான் மேசராசியை பொறுத்தவரை இருக்கும். எப்போதுமே பாருங்க, இவங்க எப்போதுமே இவங்க இடம், பூமி இது மாதிரி நிறைய ஆசை இருக்கும் மேசராசியை பொறுத்தவரை. செவ்வாய் பகவான் இங்க அதிபதியா வர்றதுனால மேசத்துல பிறந்தா ஒரு தன்னம்பிக்கை, தன்மானம், தைரிய குணம், விடாமுயற்சி, ஒரு வெற்றி அடையக்கூடிய குணம் மேசராசிக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே சொல்லியிருக்காங்க, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க.
எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவான் மட்டும் தான் சனீஸ்வர பகவான் அப்படிங்கிற பட்டமே கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதனுக்கு தொழில நிர்ணயம் பண்ணணும்னா சனி பகவானுடைய தொடர்பு வேணும். ஒரு பொருள் இயங்கணும்னா சனி பகவானுடைய தொடர்பு வேணும். அது மட்டும் இல்லைங்க, இரும்புக்கு சார்ந்த துறை எல்லாமே இந்த சனி பகவானுடைய தொடர்பு வேணும். இரும்பு சார்ந்த துறை, இந்த அழுக்கு போட்டு ட்ரெஸ் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அதெல்லாம் இந்த சனி பகவானுடைய தொடர்பான வேலை. மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட, இரும்பு சம்பந்தப்பட்ட மெக்கானிக்கல், கார், இரு கார் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு சனி பகவான் இருந்தாதான் பலமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பொதுவா சனி பகவான் ஆயுளுக்கு காரங்கிறாங்க. பொதுவா அவர் ஆயுளுக்கு காரகர் கிடையாது, அது காரகர் அவர் தான். ஃபர்ஸ்ட் லக்னம் தான் முடிவு பண்ணும் உங்களுடைய ஆயுள அவர் தான். அதனால அவருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஆயுள் காரகர். எந்த கிரகத்துக்குமே நீதிமான் ஒரு பேர் கிடையாது. ஆனா சனி பகவானுக்கு மட்டும்தான் நீதிமான் அப்படிங்கிற பேரை கொடுத்துருக்காங்க. சனி பகவான் வந்தா ஒரு மனிதனுக்கு கொடுக்காததை அள்ளி கொடுத்துரும் கோடியை. ஆனா சனி பகவான் ஒரு சில பேர் ஜாதகத்துல சரியில்லைன்னா ஒரு பலவீனத்தை கொடுத்துரும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலையும் ஏன் நம்ம கொடுக்குறோம்னா, ஃபர்ஸ்ட் உங்க லக்னம் என்னன்னு பாருங்க. நீ ராசி மேச ராசியா இருப்பீங்க, ஆனா ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியிலிருந்து சனி பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார், அவர் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, பாதக அதிபதியா மாரக அதிபதியா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இந்த சனி பெயர்ச்சி பலனை நீங்க எடுக்கணும். சில பேர் மேசராசிக்கார சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். கோச்சார பலன்கிறது நூத்துக்கு இருபது பர்சன்ட் தாங்க வேலை செய்யும். மெயினா உங்க விதி ஜாதகம் தான், தசா புத்தி தான் பயங்கரமா வேலை செய்யும். அப்பதான் சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு இந்த திசை வருது, சனி பகவானுடைய திசை வருது, சனி பகவானுடைய புத்தி இருக்கு, உனக்கு இந்த யோகம் வரும், இப்ப வரும்போது நீ கவனமா இருக்கணும் அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு கர்ம வினையை காட்டக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். ஒருத்தருடைய ஜாதகத்துல கர்ம வினை இருக்குன்னா சனி பகவானை தான் பார்க்கணும். முக்கியமான கிரகம் சனி பகவான். அப்படிப்பட்ட பெயர்ச்சியை தான் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். பொதுவா சனி பகவான் கொடுத்தா பயங்கரமா கொடுத்துட்டு போயிடுவாரு, பலவீனம்னா பலவீனத்தை கொடுத்துருவாரு. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோ கூட இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப பாருங்க, பொதுவா மேச ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாசமா பாருங்க, இந்த செவ்வாய் போய் நீசமா இருந்தார்.
செவ்வாய் பகவான் கடகராசியில போய் நீசம் இருந்தார். நிறைய பேர் மேசராசிக்காரங்க மருத்துவமனை போகாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஒரு மனக்குழப்பம் இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டு இல்லை. நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், வேலை உத்தியோகத்துல இடமாற்றங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மை இருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு லாபத்துல சனி இருந்தாரு. எப்படி இருந்தாரு? லாபத்துல மேசராசியை பொறுத்தவரை லாபத்துல சனி இருந்தாரு. ஒரு சில லாபத்தை ஒரு சில பேர் பார்த்திருப்பாங்க. அது சனி பகவானை பொறுத்து தான் இங்க நல்ல பலன் கொடுத்திருப்பாரு ஒரு சில பேருக்கு. ஆனா ஒரு சில பேருக்கு பாருங்க, செலவுகள் குடும்பத்துல அதிகமா இருந்திருக்கும். இந்த இதுக்கு முன்னாடி வருமானம் இன்கம் சரியா இருந்திருக்காது, குடும்ப வாழ்க்கை சரியா இருந்திருக்காது. ஏன்னா விரைய பன்னெண்டாம் வீட்டத்து அதிபதி உங்களுக்கு இரண்டாம் பாவத்தை இருந்தால் செலவை அதிகப்படுத்தி கொடுத்தார் குரு பகவான். அது மட்டும் இல்லாம இந்த சனி பகவான் பதினொன்னுல இருந்தாலும் அவர் குருவுடைய சாரத்துலதான் இப்ப போனாரு. ரொம்ப செலவை அதிகப்படுத்தி, ஏன்னா புரட்டாதி நட்சத்திரம் தான் இப்ப போனாரு இப்ப. ஏன்னா அதுல இருந்து அவர் பயிற்சி ஆகிறாரு. புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாவத்துலதான் அவர் பயிற்சி ஆகிறாரு. அப்ப நிறைய குடும்பத்துல செலவுகள், லாப பிரச்சனை, வருமான பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க தாங்க. இனிமேல் சந்திப்பாங்களா அப்படின்னா இனிமேல் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இனிமே ஒவ்வொரு விஷயமும் நல்லா இருக்கும். என்னங்க எனக்கு விரயசனி வருது, இப்ப போய் எனக்கு நல்லா இருக்குங்கிற வார்த்தையை சொல்றேன்னு கேட்பீங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல பாருங்க, எல்லாத்துக்குமே விரயசனி பாத்தீங்கன்னா பாதிக்காது. ஏன்னா சனி பகவான் சுய சாரத்துல போறார். அதாவது சுய சாரத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் ஃபர்ஸ்ட் புரட்டாதி நட்சத்திரத்தை தாண்டி கொஞ்ச நாள் போவார். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சுய சாரத்துல போறார். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி. பத்துங்கிறது நம்முடைய தொழிலு, பதினொன்னுங்கிறது லாபம். இதுக்கு அதிபதி சாரத்துல இந்த சனி பகவான் சுயசாரம் வாங்கி போறதுனால யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா யோகமா இருக்காங்களோ பயங்கரமா வெளிநாட்டுல சம்பாதிப்பாங்க, வெளியூர்ல சம்பாதிப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். விரைய சனி வந்துருச்சு, எனக்கு விரயத்தை கொடுத்துரு சொல்லி நீங்க வருத்தப்படக்கூடாது. பயங்கரமான ஒரு ராஜயோகமும் இந்த விரய சனியில கொடுப்பார். ஏன்னா இந்த சனி பயிற்சி ரெண்டரை வருஷம், அதுல குருவும் பயிற்சி ஆகிறார் மூணாம் இடத்துக்கு, இது சூப்பர். அதை இல்லாம ராகு கேது அஞ்சாம் இடத்துல, அஞ்சுல கேது, பத்துல ராகு, இது பயங்கரமான ஒரு யோகம். இங்க கெட்ட விஷயத்த சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம சொல்ல முடியாது. நிறைய நல்ல பலனை மேச ராசிக்காரங்க வெல்லக்கூடிய திறமை வரும். நான் எடுத்தவன என்ன சொல்ல, பொருளாதாரம் சார்ந்த விஷயம் மேச ராசியை பொறுத்தவரை பொருளாதார வருமானம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். பத்துக்கும் பதினொன்னு கூடிய யார் சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து அவர் மூணாம் பார்வையா இரண்டாம் பாவத்தை பாக்குறதுனால வருமான இன்கம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் அல அலைய விட்டு கொடுப்பார் காசு பணத்தை. ஏன்னா பன்னெண்டுக்கு ஓடிட்டு தானே இருக்கணும், கொஞ்சம் ஓட விட்டு தான் காசு பணத்தை வருமானத்துல இந்த ரெண்டரை வருஷத்துல கொடுப்பார்.
அலைவீங்க, அலைஞ்சாலும் அதுக்கு கரெக்டான ஒரு பலனை கொடுத்துருவார். இப்ப வருமான இன்கம் சூப்பரா இருக்கும் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. அது சனி பகவான் உங்க சுயஜாதகம் நல்லா இருக்கணும், பார்த்துக்கணும். அங்க சரியில்லைன்னா இங்க செலவுகள் குடும்பத்துல என்ன அதிகரிச்சிரும். அதே பாருங்க மூணா வீட்டு, அதாவது இந்த ஜாதகத்துல பாருங்க நிறைய பேருக்கு பாருங்க மேசராசியை பொறுத்தவரை படிப்பு கல்வி பட்டைய கிளப்புவாங்க. படிப்பு கல்வியில மேசராசிக்காரங்க நிறைய பேருடைய பேரு இந்த ரெண்டரை வருஷத்துல வரும் பாருங்க. கல்வியில ஃபர்ஸ்ட் மேசராசிக்காரங்க. ஏன்னா இவங்க மெயினா போலீஸு, ராணுவம், எலக்ட்ரிக்கல் சார்ந்த படிப்பு, நிறைய கலை சம்பந்த படிப்புலாம் நீங்க நிறைய பேர் படிப்பீங்க மேசராசியை பொறுத்தவரை. ஏன்னா மூணாம் இடத்துல ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் குருவும் பயிற்சி ஆகிறார். அப்ப படிப்பு கல்வியில பெரிய டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி மேசராசி தான் இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை வாங்குவாங்க, அரசு மூலம் நிறைய அனுகூலம் நிறைய பேர் கிடைக்கும் மேசராசியை பொறுத்தவரை. இப்ப வெளிநாட்டுல படிக்கிறாங்கன்னா அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். வெற்றியில குரு, அதனால அங்க உங்களுக்கு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுத்துரும். அது எல்லாமே அவரு வேலை உத்தியோகஸ்தானத்தை சனி பகவான் ஆஹ் ஏழாம் பார்வையா பாக்குறார். அப்ப நான் ரொம்ப நாள் எனக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், நான் வெளிநாட்டை வேலை பாக்குறேன், வெளியூர்ல வேற வெளிநாட்டை ரொம்ப நாள் வேலை பார்க்குறேன், எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்கன்னா மேல போயிட்டாங்க, ஆனா என்னால போக முடியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு தான் இப்போ ஒரு நல்ல செய்தி. சனி பகவான் ஜாதகம் நல்லா இருக்கா மட்டும் பாத்துக்குங்க. இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாம் அவர் ஏழாம் பார்வையா பாக்குறதுனால வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கலாம், நிறைய பேர் ப்ரொமோஷன் வரும். சில பேர் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாதிரி வேலை பார்ப்பாங்க. நல்ல வேலை, சூப்பர் வேலை அமையும், பாத்துக்குங்க. மேசத்தை பொறுத்தவரை இப்ப வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவார், கடன் வாங்கியாச்சும் வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா விரைய சனியில விரைய செலவு தான் நீங்க பண்ணணும். சுப செலவா அதை பண்ணுங்க, அதான் நம்மளுடைய கருத்து. காசு பணத்தை எதுல போடணும்? இப்ப விரைய சனி ஆரம்பிக்கும் போது வீட்டுல போடணும், இடத்துல போடணும், பூமியில போடணும். இது மாதிரி போட்டோம்னா ஒரு சின்ன சின்ன உடல் உபாதையை கொண்டாந்து காட்டிடுவார். அப்ப வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, ஜாதக பார்த்து தசா பார்த்துட்டு வீடு இடத்த வாங்குங்க, சூப்பரா இருக்கும். அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எது இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் அழகா அமைச்சு கொடுக்குற. அதே மாதிரி நிறைய பேருக்கு திருமண பேச்சுகள், நான் பிடிச்ச பெண்ணை ஒரு பெண்ணை விரும்பிக்கிட்டே இருக்கேன், காதல் திருமணம் நடக்குமா நடக்காதா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு திருமண பேச்சு பேசி திருமணத்தை முடிப்பாங்க. மூணாம் இடத்து குரு எங்கே பாக்குறாரு? ஒன்பதாம் இடத்துல வீட்டுல நான் சுபகாரியத்தை பண்ண வைக்கிறேன்னு சொல்லி பாக்குறாரு. ஏன்னா மூணு ஏழு பதினொன்னுல குரு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பாருங்க அந்த திருமணஸ்தானத்தை அவரு நல்ல ஒரு அனுகூலமா பாக்குறதுனால நிறைய பேர் திருமணங்கள் கைக்கூடிய அமைப்பு வரக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா அஞ்சாம் பார்வையாக துளாராசி அவர் பார்ப்பார். அப்ப திருமண பேச்சுகள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, மேசராசி தைரியமா கேளுங்க. எங்க போய் கடன் கேட்டாலும் சரி, லோன் கேட்டாலும் சரி, உடனே கிடைக்கும். அதுக்கான அனுகூலம் இப்போ உண்டு. இந்த விரயசனியை வச்சுக்கிட்டு என்ன இப்படி சொல்ல கேட்பீங்க. ஆனா விரயசனி உங்களுக்கு மேக்சிமம் ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா பாதிக்கவே பாதிக்காது. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே மேச ராசி, அதனால சொல்றோம் நம்ம.
அப்ப இது எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தந்தையுடைய ஆரோக்கியம், தாயுடைய ஆரோக்கியம், ஒரு நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். மாமனார் மாமியாரோட உறவுகள் சார்ந்த விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருப்பார். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசா புத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சனி புத்தி வருதா இல்ல சனி தசை வருதா, ஜாதக சனி பகவான் நல்லா இருக்காரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா வெளிநாட்டுல வெளியூர்ல தொழில் பண்ணக்கூடியவங்களாம் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் நிறைவேறுங்க. மேசராசியை பொறுத்தவரை விட்டுறாதீங்க. வெளிநாட்டுல வெளியூர் உள்ளவங்களாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து உங்களுடைய ராசியான எண்ணு என்னன்னு எடுத்து வெளியே கண்டிப்பா எடுங்க. லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துருவார் இந்த சனி பகவான். சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பார். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, பெருங்கொண்ட பணம், இன்கம் இல்லாத கொடுத்துருக்க அந்த பணம் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கும். அரசியல்வாதிக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுப்பார். அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், விளையாட்டுத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இந்த துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இயங்கக்கூடிய நேரம் மேசத்தை பொறுத்தவரை இருக்குது. அப்ப சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தால் மேச ராசிக்காரங்க எல்லாமே வெற்றி அடையக்கூடிய காலமாக இந்த விரய சனி சூப்பரா பர்ஃபெக்டா அமைச்சு கொடுத்துருவார். இப்ப நட்சத்திர பலன் போவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இந்த வருஷம் அந்த ரெண்டாயிரத்தி இருபது சனி பகவானுடைய பயிற்சி சூப்பரா இருக்குங்க. அஞ்சுல கேது, ஆசைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றிங்க. உடைய நட்சத்திர அதிபதி எங்க இருக்காரு? கேது அஞ்சாம் இடத்துல இருக்காரு. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சுபகாரியம், சுப செலவு, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே அஸ்வினி நட்சத்திரம் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க ரொம்ப அதை இயற்கையான ஞான அறிவு உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப தனிமையை விரும்புவீங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். ஒரு காரியத்தை முடிவு பண்ணிட்டு அந்த விஷயத்தை முடிக்காம வெளில வர மாட்டீங்க. இப்ப எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, பரணேசில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய இருக்கும். தன்னுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி, மனைவியை பத்தி இல்ல ரொம்ப சிந்திப்பீங்க. எப்போதுமே வருமானம், இன்கம் அப்படின்னா சிந்தனை ஓடிட்டே இருக்கும். வீணா செலவு பண்ண மாட்டீங்க. தொழில், வேலை, உத்தியோகம் இது மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக நீங்க இருப்பீங்க. இந்த ஓவியம், இசை, கலையில ரொம்ப ஆர்வம் இருக்கும் பரணேசில பிறந்தவங்க. இனிமே பாருங்க லைஃப்ல சூப்பரா இருக்கு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், திருமண பேச்சு, தொழில் சம்பந்த விஷயம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. இந்த சனி பயிற்சி பாருங்க உங்க வாழ்க்கையில சூப்பரா இருக்கு. இந்த சனி பயிற்சியானது உங்களுக்கு அரசாங்க தொடர்பு அல்ல அரசு மூலம் அனுகூலம், மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுகள், மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடியவர், மருத்துவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பயிற்சி மேச ராசியை பொறுத்தவரை இது ஒரு விபரீத ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.